ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். உண்மையிலேயே இந்த இடத்துல பாலாவை பற்றி தான் பேச போறேங்கிறத வீடியோவுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். ஒவ்வொரு நொடியும் கூட எனக்கு ரொம்ப தேவைப்படுது.
அவனை தேச விரோத குற்றம் நீங்க சொல்றீங்கன்னா அப்ப அதுக்கான குறைஞ்சபட்சம் நீங்க எவிடன்ஸ் உங்க கையில இருக்கணும் இல்ல?
அடிப்படையே தெரியாத சில பேர் கையா முயா காய் மீன் கத்துவாங்க.
இவெல்லாம் வந்து மாநிலத்துக்கு ஆபத்தானவன், இவெல்லாம் தேசத்துக்கு வந்து ஆபத்தானவன் அப்படின்னு
சொல்றீங்க. இன்னும் ஆதாரம் இருக்கு, நீங்க எந்த நிலைக்கு போறீங்களோ அந்த நிலைக்கு நானும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இந்த பையனை பொருளங்க பையன், பாவம் சின்ன பையன்.
யாரோ ஒருத்தர் வந்து இவனை கூலிப்படையா பயன்படுத்துதுன்றான். யார? உமாபதியை கூலிப்படையா பயன்படுத்துது.
நான் ரொம்ப இருக்கிற வேலை பளுவுல கூட பாலாவுக்காக தொடர்ந்து வீடியோ போடுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, நான் கூட சில இடத்துல யோசிச்சேன் வேண்டாம் இனிமே வீடியோ போட தேவையில்லை. ஆனா பட் நான் பார்த்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணாகவே வருகிறது. இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன், இதற்கு முன்னாடி உமாபதி பேசினதற்கும் தற்பொழுது அவர் கொடுக்கிற பேட்டிக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு.
சேலம் RR பிரியாணி போடுற எச்ச பிரியாணி சாப்பிட்றவன் தான் இந்த உமாபதி.
கடுமையா பேசுறீங்க.
கடுமையா பேசுவேன்.
நீங்களும் பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சீங்க. இன்னைக்கு சமூகத்துல பேசு பொருளாகவும் மாறுச்சு.
குற்றச்சாட்டெல்லாம் நம்ம முன் வைக்கல.
தொப்பி போட்டு சொட்டையை மறைக்க முடிஞ்சதால தான் எதுக்காக இதை பேசணுன்றதை மறந்துட்டார்.
அவர் முன்னாடி என்ன சொன்னாருன்னா, பாலாவை சர்வதேச கைகூலின்னு சொன்னாரு. நான் பொய் சொல்லல, உங்களுக்கே தெரியும். ஆனா இப்போ பாலா நல்ல பையங்கிறார்.
இவர் ஏன் வந்து முழு மூச்சா பாலா போட்டு அடிக்கிறார் இந்த மாதிரிலாம் கேட்கறாங்க. உங்க பதில் என்ன?
நம்ம முழுமுச்சா பாலாவை போட்டு அடிக்கல, டீலாவை போட்டு அடிக்கல.
ஒரு வீடியோ மட்டும் எப்படி 20 லட்சம் போகுது சார்? பாலான்ற ஒரு மனிதருக்கு பின்னாடி ஒரு புகழ் சேருதுன்றதுதான் பலருக்கும் சிக்கல்.
kpybala அவ்வளவு ஆபத்தானவர்னு எடுத்துக்கலாம்.
ஆபத்துன்னு சொல்ல, kpybala ரொம்ப நல்ல பையன் தான் நான் சொல்றேன். ஆபத்தான எங்க சொன்னேன்?
என்னையேன்னு ஒரு அமைப்பு இங்க இருக்கா இல்லையா? நம்ம நாட்டில் எவ்வளவு உளவுத்துறையெல்லாம் இருக்கு, அவங்களாம் தெரியாது உனக்கு தெரிஞ்சிச்சா?
ஜெய்சங்கர் தெரியும் இல்லையா, நான் படிச்ச ஸ்கூல்ல அவர் ஹெட் மாஸ்டர்.
அப்படியே போடுங்க, இது உண்மை. நேருக்கு நேர் வர சொல்லுங்க உமாபதி.
அண்ணா பொழந்து கட்டியிருக்காப்புல.
உமாபதி ஒரு படம் தயாரிச்சாரு. அந்த படத்தை சொல்றாதீங்க, ஏன்னா அது ஒரு 1 ஹவர் கூட ஓடல அந்த படம், சரிங்களா?
ஏன்னா இந்த பையனுக்கு அவ்வளவு தெரியாது. இந்த பையனை தூக்கி அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு?
நீங்க வந்து 2000 ரூபா வாங்க, ஒரு யூடியூபுக்கு 2000 ரூபா வாங்குறோம் சார். ஒரு படம் தயாரிக்கிற அளவுக்கு உங்க காசு எங்க வந்தது?
இன்னைக்கு சுவாரஸ்யமா சுட சுட நிறைய விஷயங்கள் தரமா இருக்கு. ஒன்னா கூட மிஸ் பண்ணிடக்கூடாது. எனக்காக கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பனா தான் யார் மேல நல்லது இருக்கு, யார் மேல கெட்டது இருக்கு, இதற்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கிறதெல்லாம் தெரிய வரும்.
சேலம் RR பிரியாணிக்கும் உங்களுக்கு உமாபதிக்கு என்ன தொடர்பு? சேலம் RR பிரியாணி எதுக்காக வந்து கூல் சுரேஷ்க்கு வந்து கார் கொடுக்குறாரு?
யாரையுமே நம்ப முடியாதுங்க இந்த உலகத்துல. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. kpybala இவனை பத்தி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்க வீட்டு புள்ள. அப்படிப்பட்ட ஒருத்தனை திடீர்னு ஒருத்தர் வந்து தேச விரோதி அப்படின்னு சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்த்தது அப்படின்னு நான் நினைச்சேன்.
பாலா யாரோ ஒருத்தன் சார், இன்னைக்கு வந்து நேற்று வந்த பையன் தானே சார். அவனை திட்டி வீடியோ போட்டீங்கன்னா
ஆனா அண்ணன் ஜெய்சங்கர் சொன்னதுக்கு அப்புறம் தான் திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க அப்படிங்கறத எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஒரு 16 லட்சம் போகுதுன்னு கேட்டா அது ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்து போகுதுன்னு சொன்னா பணம் கொடுத்து பூஸ்ட் பண்ணா மட்டும்தான் போகும்.
இது வரைக்கும் அந்த சேனல்ல இவ்வளவு லட்சம் வியூஸ் போகாத பட்சத்துல kpybalaவை ஃப்ராட், அது ஒரு நெகட்டிவா, இது வரைக்கும் பாசிட்டிவா பேசிட்டு இருந்த ஒரு சமூகம் திடீர்னு நெகட்டிவா ஒரு வீடியோ போடும்போது எப்படி வந்துட்டு மில்லியன் கணக்கான வியூஸ் போச்சுங்கிற சந்தேகம் எனக்கு இருந்தது. அதை அண்ணன் ஜெய்சேகர் வந்துட்டு கேட்டது வந்துட்டு எனக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. அப்போ இந்த சந்தேகம் நமக்கு மட்டும் இல்ல பல பேருக்கு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு இவர் பேசுனதுல இருந்து தான் தெரிய வந்தது.
இந்த ஒரு வீடியோ மட்டும் எப்படி 20 லட்சம் போகுது சார்?
பணம் கொடுத்து பூஸ்ட் பண்ணா மட்டும்தான் இவ்வளோ வீடியோ போகும்.
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரும்போது பல பேர் பேசினாங்க. ஏன் நிறைய பேர் பேசியிருக்காங்க சார்.
ரஜினிகாந்த் நீங்க சொல்லுங்க சார், ரஜினிகாந்த் தேச விரோதி நீங்க சொல்லி நீங்க ஒரு வீடியோ போட்டீங்கன்னா கூட, இதே உமாபதி பேசினா கூட போகாது.
முக்கிய பிரமுகர்களினுடைய மறைமுக தகவல்கள் நிறைய வருது. ஆனா அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத ஒரு இம்பார்ட்டன்ட் ஏன் இந்த KPY பாலாவுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா,
மோடியே நீங்க வந்து போட்டீங்க, நீங்க சொன்ன வார்த்தையை வச்சு திட்டி வீடியோ போட்டா கூட அவ்வளோ பேர் பார்க்க மாட்டாங்க.
உதவி. ஏன்னா அந்த உதவியை வைத்து உயர்ந்தவன் அப்படிங்கிற பட்சத்துல அவன் மீது இருக்கக்கூடிய அந்த நல்ல பேரை கிளீன் பண்ணி தூக்கி எறிஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு மாபெரும் ஒரு மாஃபியா கேங் ஒண்ணு இறங்கியிருக்கு அப்படிங்கிறது நல்ல திட்டவட்டமா தெரியுது.
உங்களுடைய நோக்கம் என்ன? பாலாவை டேமேஜ் பண்ணணும், அவன் கொடுக்குற அந்த உதவியை வந்து பார்த்தீங்கன்னா கலங்கப்படுத்தணும்.
இதற்கு முன்னாடி உமாபதி என்ன சொன்னாரு? அவன் சர்வதேச கைகூலின்னு சொன்னார். இப்போ ஐயோ பாவங்கிறார்.
kpybala அவ்வளவு ஆபத்தானவர்னு எடுத்துக்கலாம்.
ஆபத்துன்னு சொல்ல, kpybala ரொம்ப நல்ல பையன் தான் நான் சொல்றேன். ஆபத்தான எங்க சொன்னேன்
கெட்டிக்காரன் பொய்யும் புரட்டும் தக்குமுக்கு திக்குத்தாலும் சொல்லுவாங்க.
அவன் நல்ல தம்பி, நான் எங்க அப்படி சொன்னேன் அப்படின்னு அவர் கேட்கும்போது எனக்கு இந்த கண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே விரிஞ்சு வெளியே வந்துட்டு உள்ள போகுது. அடப்பாவி, அப்ப நான் போய் சொன்னேனா? இல்ல எங்க அப்பன் சொன்னேன். என்னன்னு சர்வதேச கைகூலின்னு எங்க அப்பன் சொன்னான். நீ சொல்லடா தங்கம், நீ சொல்லவே இல்லை. சர்வதேச கைகூலிங்கிறதுக்கு என்ன அர்த்தமாவது தெரியுமா உனக்கு? நீ டெரரிஸ்ட் ரேஞ்சில் அவனை வச்சிருந்த, அப்படிதான் முதல் பேசின. தமிழ்நாடுக்கே ஆபத்துன்னு, அரசியலே கவுத்தி போடுவான்னு பொய் சொல்லக்கூடாது, அப்படிதான் நேபாளில நடந்துச்சுன்னு சொன்னேன். இத்தனையும் சொல்லிட்டு இப்ப வந்துட்டு அவன் பின்னாடி யாரோ இருக்கோ அவனை காப்பாத்து. ஆதவனும் அவனும் பேசின ஒரு வீடியோ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த வீடியோல என்னமோ KPY பாலாவை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பாத்துறதுக்காக பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினாங்க. நான் ஆதவனெல்லாம் நான் வந்துட்டு சன் டிவில வேலை பார்க்கும்போது எனக்கு தெரியும். பட் என்ன இப்பொழுது அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் ஒரு சாதாரண துரும்பு, அவர் மாபெரும் ஒரு தூணு அப்படிங்கிற பட்சத்துல என்ன மாதிரி பல ஆர்டிஸ்ட் அவர் பார்த்திருப்பாரு. I know. Okay, எனக்கு என்ன சொல்ல தோணுச்சு அப்படின்னா, நீங்க இவ்வளவு பேசுனீங்க இல்லையா, இவ்வளவு விஷயங்கள் ஓப்பனா பேசுனீங்க இல்லையா, மனசாட்சியை தொட்டு பதில் சொல்லுங்க. முன்ன சொன்னதுக்கும் இப்ப கொடுத்துட்டு இருக்கிற பெட்டிக்கும் எங்கேயாவது கொஞ்சமாவது ஒட்டி போகுதா? சர்வதேச கைக்கூலின்னு சொன்ன நீங்க அதற்கு பிறகு அந்த வார்த்தையை எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் நீங்க பயன்படுத்தினதா எனக்கு தெரியல. கைக்கூலின்னு நிறுத்துனீங்க, இப்ப அதை கூட பல இடத்துல நீங்க சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. உண்மையிலேயே அவன் சர்வதேச அளவுல லிங்க் வச்சிருக்கானா? அவன் பழைய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்க மாட்டான். நான் உட்பட பல பேர் பேச ஆரம்பிச்சதற்கு பிறகு அவனை வெளிநாட்டோட கம்பேர் பண்றதை விட்டுட்டு வேற ஒருத்தனோட மிங்கிள் பண்ண போயிட்டீங்க. அவன் பல பேர் தாலி அறுத்தான்னு சொன்னீங்க, அவன் யாருன்னு இன்னும் நீங்க சொல்லல.
தெரியும். அதோட அதை நிறுத்திட்டு அவ்வளவுதான் போதும். இது எக்ஸ்போஸ் பண்ணா ஆதாரம் கேட்டாங்க கொடுத்துருவாங்க.
நீங்க உண்மையிலேயே சமூக அக்கறை கொண்டவராக இருந்திருந்தால் நீங்க ஏன் பாலாவுடைய பேரை தனிப்பட்ட ஒரு விஷயத்தால நான் கெடுக்க வரல அப்படின்னு சொல்றது உண்மையாக இருந்தால், சமூக அக்கறை கொண்ட ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்தீங்கன்னா எங்களுக்கு அப்ப உண்மையை சொல்லுங்க. பாலா பின்னாடி இருக்கிறது யாரு? எங்க எலிமுழுக்கைய சொல்லிட்டீங்க, எலிய சொல்லுங்க. எலிமுழுக்கைய சொல்லிட்டீங்க இல்லையா, எலிய சொல்லுங்க.
ஆனா யாரோ ஒருத்தர் சார், இன்னைக்கு வந்து நேற்று வந்த பையன் தானே சார், அவனை திட்டி வீடியோ போட்டீங்கன்னா அது ஒரு 16 லட்சம் போகுதுன்னு கேட்டா அது ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்து போகுதுன்னு சொன்னா பணம் கொடுத்து பூஸ்ட் பண்ணா மட்டும்தான் போகும்.
கேட்கிறோம் இல்லையா? நான் பாலாவுக்காக சப்போர்ட் பேசியே ஆவேன்னு நான் என்ன விரதம் இருந்துகிட்டா இருக்கேன்? எனக்கும் ஆசை தாங்க, கண்டனை மாத்தணும், பாலா மேல தப்பு இருக்குன்னு சொல்றதற்கு நான் காத்து கொண்டு இருக்கிறேன். வெளியிடுங்க, எல்லாம் என்கிட்ட இருக்கு, எல்லாம் என்கிட்ட இருக்கு. உங்ககிட்ட என்ன இருக்குப்பா? உங்ககிட்ட என்ன இருக்கு? எனக்கு தெரிஞ்சதை தவிர்த்து தெரியாதது ஏதாவது இருக்கா சொல்லு. நான் உலக மக்களுக்கு சொல்வதற்கு கடமைப்பட்டு இருக்கேன். என்ன மாதிரி பல யூடியூபர்ஸ் வந்துட்டு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க. பாலாவை சர்வதேச கைக்கூலி ஆக்கிட்ட, அதற்கான ஆதாரத்தை கொடுத்துட்டு நீ வெளியே போ ஃபர்ஸ்ட். நான் அதை தான் நான் முதல் கேட்கிறேன். நீயே விட்டாலும் நாங்க விடுறதா இல்ல சாமி. ஏன்னா சர்வதேச கைக்கூலிங்கிற வார்த்தை சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த மாதிரி நாளைக்கு யார வேணாலும் சொல்லலாம், யார வேணாலும் சொல்லலாம்.
பேக்கெட்டா பிக் பேக்கெட் தான், 420 420 தான்.
ஃப்ராட் தான். ஆனா இதெல்லாம் வந்து நான் கேட்டா தேச விரோதின்னு சொல்லி கொண்டு போய் விடுறது.
எவன் எவன் கமெண்ட் போட்டான்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் பெய்டாக வச்சிருக்கான் அவன்.
kpybala வந்துட்டு பேடு பண்ணி பல யூடியூபர்ஸ் வச்சிருக்கானா, அவங்க தான் பாசிட்டிவா வந்துட்டு கமெண்ட்ஸ் பண்றாங்களா? எனக்கு பாலாவுக்கு எனக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் பாலாவை பார்த்தது கூட கிடையாது. நானும் நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் ஆரம்ப காலத்துல பண்ணியிருந்தாலும் கூட பாலாவுக்கும் எனக்கும் துளி அளவும் சம்மந்தம் இல்லை. நான் பார்த்தது கூட கிடையாது. ஏன்னா நான் பயணித்த பாதை வேற, நான் அவரை பார்த்ததே கிடையாது. இது சத்தியம், சரியா? என் தாய் மீது, தமிழ் மீது சத்தியமாக சொல்கிறேன். நான் பாலாவை பார்த்தது கூட கிடையாது, பாலாவோட பேசியது கூட கிடையாது, ஒரு நிகழ்வுல கூட நான் அவரை மீட் பண்ணது கிடையாது. ஆண்டவனை முன்னிறுத்தி சாட்சியாக சொல்கிறேன், எனக்கும் பாலாவுக்கும் சம்பந்தம் கிடையாது. என்னுடைய புத்திக்கு உட்பட்ட கருத்துக்களை மட்டும்தான் நான் பதிவு செய்து வருகிறேன் இந்த இடத்துல. அப்படி இருக்கிற பட்சத்துல நீ எப்படி போல சொல்லலாம்? அப்போ உலகத்துல ஒன்ன தவிர வேற யாரும் நியாயமானவன் கிடையாது.
அந்த தம்பி சார்ந்த சேனலு அவனுடைய ஃபாலோவர்ஸ் அப்படின்னு இருக்கான், ஜாம்பிகள்லாம் இருக்கான். இவனை தவிர வேற எவனும் போடல.
ராகவா லாரன்ஸ் அவன் போலி, அப்புறம் டிவிக்கே வந்துட்டு வீடு கொடுக்குறாங்க, அவங்களும் வந்துட்டு நடிக்கிறாங்க. இப்ப பாலா போலி, எல்லாருமே உனக்கு போலி. அப்போ ஒரிஜினாலிட்டி யாரு?
தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே அதிக மருத்துவமனைகள் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு தாலுக்காலையும் மருத்துவமனைகள் இருக்கு.
உமாபதி சொல்றாரு பாருங்க, இந்தியாவிலே அதிகமான மருத்துவமனை வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கா. அப்படி இருக்கிற பட்சத்துல நீ ஏன் மருத்துவமனை கட்டி கொடுக்குறாரு? என்ன அற்புதமான ஒரு கேள்வி.
நீ என்ன புண்ணாக்கு மருத்துவமனை கட்டுற? இல்லைன்னா பரவாயில்ல, நீ எதுக்கு ஆம்புலன்ஸ் விட்ற? 108 ஆம்புலன்ஸ் சந்து சந்து சந்துக்கு ஓடு.
108 ஆம்புலன்ஸ் கூப்பிட்ட உடனே வருங்கிற பட்சத்துல நீ எதுக்கு ஆம்புலன்ஸ் கொடுத்த? இப்ப புரியுதா உங்களுக்கு எங்க இடிக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா?
சேலம் RR பிரியாணி போற எச்ச பிரியாணி சாப்பிட்றவன் தான் இந்த உமாபதி.
கடுமையா பேசுறீங்க.
கடுமையா பேசுவேன்.
சேலம் SS biryani இருக்கார் இல்லையா, அவரோட வந்துட்டு இந்த விஷயத்துல வந்துட்டு ஜெய்சங்கர் வந்துட்டு மிங்கிள் பண்ணி பேசுறாரு. அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட், அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அவருக்கு தெரிந்து வேற ஏதாவது பேக்ரவுண்ட்ல இருக்காங்கிறது எனக்கு தெரியல. பட் நான் என்ன சொல்றேன்னா, தனிப்பட்ட ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையில விளையாடுறது ரொம்ப தவறு. ஒருத்தன் படிப்படியா மேல வரான், அவன் அப்படியே அடிச்சு அடிமட்டமாக்கிறணும். ரொம்ப சிம்பிளுங்க அது இந்த உலகத்துல. பொதுவா ஒரு நல்லவங்க மேல ஒரு நெகட்டிவா ஒரு விஷயத்தை நம்ம தூக்கி போட்டோம்னா அது மாபெரும் அளவுல வெடிக்கும். உடனே நல்லதா பேசிட்டு இருந்தவங்க அப்படி மாத்தி பேசுவாங்க. இப்ப நான் நல்லதா பேசுறதுனால என்னுடைய கமெண்ட்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 500 கமெண்ட்ஸ் வந்திருக்குன்னா அந்த 500 கமெண்ட்ஸ்ல விரல் விட்டு என்ற அளவுக்கு கூட வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இல்ல. Because நான் வந்துட்டு பாலாவுக்கு சப்போர்ட் எல்லாம் பேசல, நியாயத்தை பேசுறேன். அது மேபி வந்துட்டு சப்போர்ட்டிவா இருக்கலாம். அப்படிங்கிற பட்சத்துல அது வந்துட்டு மக்கள் மத்தியில வந்துட்டு பெரிய வரவேற்பை பெறுது.
அவன் என்ன சொல்றான்னு கேட்டா, எனக்கு அப்பவே சந்தேகம் வந்துச்சு, சார் சொன்னா சரியா இருக்கும்.
மக்கள் பலரும் நீங்க சப்போர்ட் பண்றது ரொம்ப நல்ல விஷயம், தொடர்ந்து பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நீங்க வேணா கமெண்ட்ல போய் பாருங்க. ஆனா 1-2 பேர் வந்துட்டு பேசுறாங்க, நான் பதில் கொடுக்குறேன், அதற்கு அவங்க பதில் திருப்பி எனக்கு தரதில்லை. அப்படி தந்து என்ன அறிவுக்கு அது எட்டுதுங்கிற பட்சத்துல நான் சத்தியமா பாலா இதே இடத்துல தவறு பண்றான்னா நான் தப்புன்னு சொல்லுவேன். ஏன் நான் சொல்லலையா? பாலா ஆம்புலன்ஸ் கொடுத்தது பழசுங்கிற சொல்ற பட்சத்துல நான் வந்துட்டு அதை வந்துட்டு முன்னிறுத்தி மேற்கோளிட்டு சொல்லி எது தானத்தில் சிறந்தது, கர்ணனுடைய கதையை சொல்லி நான் வந்துட்டு பாலாவுக்கு புத்திமதி சொல்லலையா? அது பாலாவை போய் எட்டுதோ எட்டலையோ, மத்தவங்களை போய் எட்டுச்சா இல்லையா? குறைஞ்சபட்சம் 1000 பேராவது அந்த வீடியோவை பார்த்தாங்களா இல்லையா? அந்த 1000 பேருக்காவது அது எட்டிதா இல்லையா? தப்பு யாரு பண்ணாலும் பேச வேண்டியதான், சொல்ல வேண்டியதான். யாரையும் வந்துட்டு சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க வரல. நீங்க சொன்ன மாதிரி காசு கொடுத்து ஒண்ணு நாங்க பேசல. எப்படி போல நீங்க எங்களெல்லாம் காசு கொடுத்து பேசுறாங்கன்னு சொல்லுவேன்? நீ எப்படி நாங்க காசு கொடுத்து வந்துட்டு யூடியூபர்ஸ்லாம் வந்துட்டு உன்னுடைய வீடியோக்கு கீழே நாங்க வந்துட்டு கமெண்ட் பண்றேன்னு சொல்லுவேன்?
எவன் எவன் கமெண்ட் போட்டான்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் பெய்டாக வச்சிருக்கான் அவன்.
ஒரு ஊடகவியலாளர், பத்திரிகையாளர்.
ஆமா ஆமா, சர்வதேச பத்திரிகையாளர் சொன்னார். ஊடகம்னா அவர் கோச்சிக்க போறாரு, அவர் யூடியூபர்லாம் சொன்னாலும் கோச்சிக்க போறாரு.
சரி, ஓகே சார். ஒரு 10.
நீ யாருக்கு கூதா தூக்குவதற்காக, நீ யாருக்கு பின்னணியா இருப்பதற்காக நீ சொல்றேனே யாருக்கும் தெரியல. இதுவரைக்கும் இவ்வளவு அளவுக்கு போகாத வியூஸ் எப்படி இந்த ஒரு வீடியோக்கு மட்டும் சேனல்ல வியூஸ் கூடிச்சு? கேட்கறாருல அண்ணன், பதில் சொல்லு. நான் கேட்கறது தானே தப்பு, அண்ணன் கேட்கறாரு, பதில் சொல்லுங்க.
பணம் கொடுத்து பூஸ்ட் பண்ணலாம், அல்லது ஐடி இங்கே வச்சு ஸ்ப்ரெட் பண்ணலாம்.
ஏன்னா அவனை டேமேஜ் பண்ணணும்னு நோக்கம்.
சார், என்னை பொறுத்தவரை பாலா வந்துட்டு தவறானவனா எனக்கு தெரியல. அதே சமயத்துல ஒரு விளம்பர பிரியராக உங்கள் மத்தியில அவர் அறிமுகமாறாருன்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
அவர் கொடுக்குறப்ப ஒரு எண்ணம் தோணுது சார், பார்க்க பரவாயில்லையே, ஆனா நம்மளும் ஒருத்தருக்கு செய்யலாமே அப்படிங்கிற எண்ணம் வருது.
அதுதான் சார். ஓ சார், என்னுடைய சார், நான்
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லது செய்யறாரு, அவர் தான்.
ஒரு உதவியே செய்யாம உதவி செய்த மாதிரி ஒரு ஃபேக்கா வந்து ஒரு போட்டோ வெளியிட்டீங்கன்னா அது கரெக்ட்.
அது தப்பு.
ஐயா, நிறைய பேருக்கு அவர் உதவி செஞ்சிருக்காரு, ஓடி ஓடி போய் பணம் கொடுத்திருக்காரு. சில பேருக்குலாம் வந்துட்டு நிறைய பணம் கொடுக்காட்டாலும் அண்ணா நான் என்கிட்ட இவ்வளவு தானே இருந்தது, அக்கௌண்ட்ல அவ்வளவுதாங்க இருந்தது, அப்படி கொண்டு வந்து தந்தானே அப்படிலாம் சொல்லி அவன் கொடுக்கும்போது
சிரிச்சிட்டு போட்டோ போஸ்ட் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நம்ம எப்படி இது தப்புன்னு நம்ம சொல்ல முடியும்? அது அவங்களே இப்போ
உண்மை எனக்குமே உங்களோட
அவனுடைய தூய்மையான மனது எங்களுக்கு தெரியுது. ஆனா எதுவுமே கொடுக்காம மக்கள் மத்தியில போயிட்டு நீங்க அவனை வேதனைப்படுத்துறது, துன்பப்படுத்துறது, அவனுடைய உதவிகளை களங்கப்படுத்துறது ரொம்ப அசிங்கமா இருக்கு. சரிங்க, நீங்க பாலா வந்துட்டு கெட்டவனே சொல்லுங்க, அவன் கைக்கூலினே சொல்லுங்க, ஆதாரத்தை கொடுங்க, எல்லாம் உங்களுக்குள்ள இருக்குது, எல்லாம் போதும், அதுக்கு மேல இல்லைங்க.
தெரியும், அதோட அதை நிறுத்திட்டு அவ்வளவுதான் போதும். இது எக்ஸ்போஸ் பண்ணா ஆதாரம் கேட்டாங்க கொடுத்துருவாங்க.
சொல்றதா அந்த வட்டத்துக்குள்ளதான் இருக்குது. மேபி அவர் மனசுல வேற யாரோ ஒருத்தர் உமாபதி மனசுல இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு அரசியல்வாதி ஆயிடுவாரு, அடுத்தது வந்து கட்சி.
எது வேணாலும் ஆகலாம், அரசியல் வேற ஆயிடுவான்னு சொல்ல முடியாது.
நீங்க அவர் பேரை வாயை திறந்து சொன்னாதான் பாலா கிட்ட இருந்து இன்னொரு வீடியோ நாங்க எதிர்பார்க்க முடியும். பாலா இப்படி ஒரு வீடியோ அவர் போட்டிருக்காரு, நீங்க போடுங்கன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிப்பாங்க. அவர் வீடியோ போடுவார், அதை நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இதே மாதிரி அவர் ஏதாவது தவறு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஏன் முன்னுக்கு பின் முரணா பேசுறீங்க பாலா, இது தப்பு இல்லையா அப்படின்னு எங்களை போன்றவர்கள் கேள்வி கேட்போம். நீங்க யாருன்னே சொல்றது இல்லையே, அப்போ நாங்க சொல்லிதான் ஆவோம் அது போய் நீங்களா சித்திகரிச்சு சொன்னீங்க, யாருக்கு பின்னாடி இருந்து பேசுறீங்க, எங்க அவன் அரசியல்ல வந்துருவானோ,
இந்த போயிட்டு அரசியல் சீமான் போய் நிக்கிறார்ல, அவருக்கு இப்ப யாரையுமே தெரியல.
சீமான்
அப்ப இவர் யாரோட லிங்க் வச்சிருக்காருன்னு தெரியுதா? நீ
சீமான் சப்போர்ட் பண்றாருங்கிற பட்சத்துல பாலா வச்சு சீமானுக்கு ஓட்டு உயர்ந்துருமோ அப்படிங்கிற பதட்டம் ஏதாவது அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்டிருந்து அதன் அடிப்படையில பாலாவை ஒழிச்சா சீமானை ஒழிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். நான் கூட இப்படி எல்லாம் சிந்திப்பேங்க. சந்தேகங்கள் எப்படி வேணாலும் போகுங்க, சந்தேகம் எப்படி வேணாலும் போகும். மண்டை இருக்கு பாத்தீங்களா, மண்டை எப்படி வேணாலும் யோசிக்கும், பெத்த தாயவே சந்தேகப்பட வைக்கும். ஆனா நமக்கு புத்தி வேணும். நல்லது செய்யறோம் அப்படிங்கிற பட்சத்துல அதை தீர்க்கமா ஆராயக்கூடாது. கெட்ட வழியில இருந்து வருதுங்கிற பட்சத்துல உண்மையை சொல்லுங்க, வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்துங்க, உட்கார்ந்து பேசுவோம். நேபாளம் கொழுந்து விட்டு எரிஞ்சதுக்கு காரணம் ஒருத்தன், அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இப்படிதான் வந்துட்டு யூடியூபரா ஒருத்தன் வந்தான், இப்படி எல்லாம் நீங்க பேசிட்டு ஆந்திராக்காரன் வரைக்கும் எடுத்துக்காட்டா சொல்லிட்டு கடைசியில பாலாவையும் சர்வதேச கைக்கூலின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே மாத்தி பாலாவை வந்துட்டு நல்ல பையன் தான், அவன் ஒருத்தன் கிட்ட போய் மாட்டிக்கிட்டான், வேணா பச்சை பப்பாவா வேணா மடியில வச்சு கொஞ்சிறீங்களா, மடியில கூட்டிட்டு வந்து உட்கார்ந்து கொஞ்சங்க, அங்கோ நீ தப்பு பண்ற, நீ ரொம்ப அநியாயம் பண்ற அப்படிலாம் சொல்றீங்களா? எனக்கு செம்ம டென்ஷன் வருது, எனக்கு மண்டை வெடிச்சுக்கிட்டு வருது. ஓகே ஃபைன், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கப்பா, ஆனா ஒன்னே ஒண்ணு, நீ நினைச்சதை சாதிச்சுட்ட. எப்படின்னா எல்லாம் செஞ்ச பாலாவை ஒண்ணுமே செய்யலைன்னு சொல்லி, அவன் செஞ்சதெல்லாம் போலின்னு சொல்லி, அதை ஷூட்டிங்னு சொல்லி நீ பலன் அடைஞ்சிட்டப்பா, அது உண்மை. அவன் யாரோ ஒருத்தன் கொடுத்து கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி, அந்த யாரோ ஒருத்தன் வந்து நல்லவனும் இல்ல சர்வதேச கைக்கூலின்னு சொல்லி என்னென்னலாமோ பேசி கடைசியில மண்ணள்ளி போட்டுட்டேன். அவனுடைய வாழ்க்கையவே வந்துட்டு நீ தரமட்டமாக்கிட்ட. இதுல யாருடைய வாழ்க்கையிலேயே நான் வந்துட்டு போய் மூக்க நுழைக்கலன்னு சொல்ற பத்தியா, அதுதான் என்ன என்னால உமாபதி என்ன என்னால ஏத்துக்க முடியல.
சர்வதேச, அவர் லோக்கல் பத்திரிகை, நீங்க நம்ம லோக்கல் ஆள் சார், அவர் சர்வதேச பத்திரிகையாளர்.
ஏன் வந்துட்டு பாலா வந்துட்டு நாங்க சப்போர்ட் பேசுறோம்னா, பாலாவுக்கு பின்னாடி முன்னாடி என்ன அரசியல் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு நல்ல பையன், ஏழைகளுக்காக உதவுன பையன், எத்தனையோ நடிகர்கள் எல்லாம் திடீர்னு ரூம்ல தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
யாரோ கொலை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சில தடயங்கள் கூட இருக்கு. இன்னைக்கு இவ்வளவு யூடியூபர்ஸ் கையில பவர் வந்ததற்கு பிறகும், எத்தனையோ டிவிகள் வந்ததற்கு பிறகும் கூட மர்மமான பல திரைப்பட நடிகர்களினுடைய மர்மம் மரணத்திற்கு இன்னும் பதில் கிடைக்கல. ஸோ அதையெல்லாம் மனசுல வச்சு பார்க்கும்போது பாலாவையும் அப்படி நாங்கள் இழந்துடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு பதற்றம் எங்களுக்கு இருக்கு. அதன் அடிப்படையில் ஒரு நல்ல பையனை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குங்கிறதுனால தான் நாங்கள் பேசுறோமே தவிர பாலாவை நாங்கள் வந்து சத்தியமா எந்த இடத்துலையும் தவறுதலா பேசல. ஜெய்சங்கர் அண்ணன் பேசின மாதிரி அவன் மேல அவளை தவறுக்குங்கிற பட்சத்துல உளவுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, வருமான வரித்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, இவங்க கண்ணுக்கு இவங்க பார்வைக்கு எட்டாத ஒரு விஷயம் உங்களை தப்பி வந்து எட்டுதுங்கிற பட்சத்துல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பாலா வந்துட்டு ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் செலவழிச்சு மக்களுக்கு நிதி உதவி பண்ணல. ஒரு மாசத்துக்கு ஒரு 7-8 உதவிகள் பண்ணி அதை வந்துட்டு வீடியோ எடுத்து போடும்போது அந்த வீடியோ வந்துட்டு பல பேரை எட்டும் பொழுது அப்ப இவன் தினமும் பண்றான் அப்படிங்கிற மாதிரி கூட உங்களுக்கு தோணி இருக்கலாம். ஸோ எப்படின்னு தெரியல. விளக்கத்தை பாலாவும் கொடுக்க வேண்டும். சில சந்தேகங்கள் இருக்கு மக்களுக்குங்கிற பட்சத்துல அதுக்கான விளக்கத்தை பாலா கொடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோக்கள் எப்படி போகுங்கிறதையும் பார்க்கலாம். ஆனா உமாபதி அவர்கள் வந்துட்டு சர்வதேச கைக்கூலின்னு சொன்னார் பாத்தீங்களா, அது என்னால டைஜஸ்டே பண்ணிக்க முடியல. ரொம்ப வேதனையா இருக்கு. அந்த வேதனையை ஒரு சாதாரண ஒரு யூடியூபரா எங்களுக்கு உணர முடியுது. உமாபதி அவர்களே, நீங்க பேசியது அந்த வார்த்தை தவறுன்னு நீங்க மன்னிப்பு கேட்கணும். அதை நாங்க வேண்டுகோளாக வைக்கிறோம் என்று கூறி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை தற்பொழுது தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.